பாற்றிக்காகவும், மைக்கேல் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களுடைய அருள்மலை பாற்றிக்காகவும், மரிய ஜோசப் சுரேஷ் குடிப்பழக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலை பெறவும் உடல்நலத்திற்காகவும், அமல்ராஜ், மேரி எப்சிபாய், ஜோ ஆண்டோராஜ், மெடோலின் சஜீரா நன்றியறிதலாகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், அன்டோராஜ் மெடோலினா இவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், ரஞ்சித் பிரகாஷ் குடும்ப சமாதானத்திற்காகவும், அரவிந்த் பதினோராவது தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றதற்கு நன்றியறிதலாகவும் குடும்ப கருத்துக்கள் நிறைவேறவும், டொமினிக் சாவியோ குடும்பத்திற்கு இறைவன் செய்த எல்லா வகையான நன்மைகளுக்கு நன்றியறிதலாகவும் உடல்நலத்திற்காகவும், தங்கமணி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து வகையான நன்மைகளுக்கு நன்றியறிதலாகவும் உடல் உள்ள கருத்துக்களின் நலன்களுக்காகவும், வின்சென்ட் நன்றி எறிதலாகவும் உடல் நலத்திற்காகவும், யூஜின் மாரியோஸுடைய அருள்மலை பாற்றிக்காக
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த அம்மாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அதனால் பாஸ்கா விழாக்களை கொண்டாடிய நாங்கள் உமது அருளால் அவற்றை எங்கள் வாழ்விலும் செயலிலும் கடைபிடிக்க செய்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். பவுல் ரோமையில் தங்கி இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபது வரை வசனங்கள் மற்றும் முப்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை. ரோமையில் தனி வீட்டில் தங்கியிருக்க பவுல் அனுமதி பெற்றுக் கொண்டார். ஆனால் படைவீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார். மூன்று நாட்களுக்கு பின்பு பவுல் யூதேயா முதன்மை குடிமக்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்கள் வந்து கூடிய பின் அவர்களை நோக்கி, சகோதரரே, நான் நம்முடைய மக்களுக்கு எதிராகவோ மூதாதையரின் மரபுகளுக்கு எதிராகவோ எதுவும் செய்யவில்லை. எனினும் எருசலேமில் நான் கைது செய்யப்பட்டு ரோமையரிடம் ஒப்படைக்கப்பட்டேன். அவர்கள் என்னை விசாரித்த போது மரண தண்டனைக்குரிய குற்றம் எதுவும் என்னிடம் காணாததால் என்னை விடுதலை செய்ய விரும்பினார்கள். யூதர்கள் அதனை எதிர்த்து பேசிய போது நான் சீசரோ என்னை விசாரிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளானேன். ஆனால் என் இனத்தவருக்கு எதிரான குற்றச்சாட்டு எதுவும் என்னிடம் இல்லை. இதனால் தான் நான் உங்களை கண்டு பேசுவதற்காக அழைத்தேன். இஸ்ராயேல் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் பொருட்டு நான் விலங்கிடப்பட்டுள்ளேன் என்றார். பவுல் அங்கு இரண்டு ஆண்டுகள் முழுவதும் தம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார். தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடை ஏதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
வயல் வெளி மலர்களையும்
அந்த வானத்து பறவையையும் காப்பது எனது இறைவன் என்றால் என்னை அவர் மறப்பாரா? தன்னுடைய பிள்ளைதனை மறப்பாரா? இது நிச்சயம் என்று சத்தியம், இது நிச்சயம் என்று சத்தியம்.